கீழே நின்றுட்டு பண்ணணும், படுத்துக்கிட்டு பண்ணணும், இந்த மாதிரி கதெல்லாம் ஒரு மாதிரி தான் வயசு என்ன இருக்கும் அந்த ஆளுக்கு. என்னோட வயசு கூட இருக்கும் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. அவங்கெல்லாம் அரசியல்வாதிகள், இவங்க அப்படி இல்லை. நியாயமான முறைக்கு இவர் வந்து தன்னுடைய பதவி, அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண மாட்டாரு. ஆனால் பதவியை பறிக்கணும். இருந்தாலே இப்படிதான் பேசுவாங்களா திமுக காரங்க அப்படிங்கிறது இப்பவும் வேற ஒன்றும் இல்லைங்க. திமுக காரன் எப்படியெல்லாம் பெண்களை பற்றி அசிங்கமாக பேசுறாங்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டு மக்கள், உலக மக்கள் பூரா பார்க்குறாங்க. பயணம் ஓடிட்டு இருக்குல்ல, அதை வந்து இவர் வந்து புண்படுத்திட்டா இருக்கிறார். அப்ப பெண்களை புண்படுத்தி இழிவுபடுத்தி பேசலாமா?
அதை பத்தி எதுவும் பேசலையா?
இல்லை விலை மாதுன்னு அது யாரு யாருன்னு கேட்குறேன். கடமை கண்ணியும் கட்டுப்பாடுன்னு ஒரு திமுக ஒருத்தர் சொன்னார், அண்ணாதுரை சொன்னார். அது அவர் காலத்தோட 69 முடிஞ்சு போச்சு. யாரு தெரியுமா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான். அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு பெண்களுக்குரிய மரியாதைங்கிறது கொடுக்குற எல்லாமே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
அது அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லிட்டு விலை மாதர்களை வந்து குறிப்பிட்டு பெண்கள் முன்னாடி இழிவா பேசியிருக்காரு.
ம் ம்
இதுக்காக அவருடைய பதவியை பறித்திருக்காரு. அதை பத்தி என்ன?
அதாவது அசிங்கமாக பேசுறது, விலை மாதர்களை பற்றி பேசுறது, அப்படி இப்படிலாம் பேசுறது வந்து திமுக காரங்க எப்போதுமே பேசிட்டு தான் இருக்காங்க அந்த காலகட்டத்திலேருந்தே. இது எப்படின்னா, இதெல்லாம் அவங்க ஒருவேளை ஐயா நம்ம ஈவேரா பெரியார் இருந்தார் இல்லையா, அவர் சொல்லி கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவருடைய பண்பாட்டில் தானே இவங்க வர்றாங்க. ஒருவேளை அவர் இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கலாம். அது போக கண்ணதாசன் கூட இந்த இந்த இதுகளை பற்றி பேசியிருக்காருல்ல, விலை மாதர்களை பற்றிலாம் கண்ணதாசன் கூட பேசியிருக்காரு. அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்க அரசியல்வாதிகள் அந்த மாதிரிலாம் இதுக்கு அந்த அசிங்கமான வார்த்தைகள்லாம் நிறைய பேசியிருக்காங்க. சட்டசபையில் கூட அவங்க வந்து அசிங்க அசிங்கமாலாம் பேசுனாங்க. அதனால பொன்முடி பேசியிருக்க வந்து நமக்கு இன்னைக்கு தான் புதுசாக தெரியுது. அவங்க திமுக காரங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி வார்த்தைகள் பேசுறதுலாம் இயல்பு தான். அது அவங்களுக்கு வந்து கொச்சையாக தெரியாது. ஏன்னா இது வந்து எப்படின்னாச்சுன்னா, மற்றவங்களுக்கு கொச்சையாக தெரியும், நமக்கெல்லாம் தெரியும், நாட்டு மக்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க அது பேசி பேசி பழக்கம் இருக்கனால அது வந்து அவருக்கு கொச்சையாக தெரியாது. ஆனால் இது வந்து கண்டிக்கத்தக்க, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் பேசக்கூடாது. ஆமாம், கீழே நின்றுட்டு பண்ணணும், படுத்துக்கிட்டு பண்ணணும், இந்த மாதிரி கதெல்லாம் ஒரு மாதிரி தான் வயசு என்ன இருக்கும் அந்த ஆளுக்கு. என்னோட வயசு கூட இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. என்னோட எப்படியும் 2-3 வயசு கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணும். ஒரு சின்ன வாலி பையன் பேசிட்டா கூட பரவாயில்ல, ஒரு கொஞ்சம் வயசு பசங்க, ஒரு 40 வயசு பையங்க கூட பேசிட்டா கூட அவங்க ஏதோ இது பேசுகிறாங்கன்னு பாருங்களாம். இந்த வயசுல இவருக்கு இது பேசுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வந்து என்ன இப்போ என்ன கேட்டீங்க, நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அந்த அவருடைய கட்சி பதவி பறிச்சிருக்காங்க. இப்போ உண்மையிலேயே இவர் பேசுன வார்த்தைக்காக வந்து என்ன செய்யணும்னாச்சுன்னா அவருடைய மந்திரி பதவியும் பறிக்கணும்.
திமுக அதை செய்யுமா? அமைச்சர் பதவி பறிக்கணும். நான் எதுக்காண்டி சொல்றேன்னாச்சுன்னா, அந்த காலகட்டங்களில் ரயில்வே அமைச்சராக ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி காலத்தில் வந்து ஒருவர் இருந்தார், மத்தியில் டெல்லியில் இருந்தார். ஒரு ரயில் வந்து விபத்துக்குள்ளாச்சு. அந்த விபத்துக்குள்ளானது வந்து எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அவர் உடனே என்ன பண்ண சொன்னார் தெரியுமா? என்னுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடிய ரயில்வே துறை லால் பகதூர் சாஸ்திரி நான் நினைக்கிறேன், அவர் பிரதமராக கூட இருந்தார். நேரு மந்திரி சபையில் ஒரு அந்த ரயில்வே துறையில் இருந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, ரொம்ப காலகட்டம் ஆயிட்டலாம், ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணார் தெரியுமா? இந்த வந்து ரயில் வந்து விபத்துக்குள்ளாகனால, இந்த தொடர் வண்டி விபத்துக்குள்ளானதுனால தார்மீக பொறுப்பேற்று என்னுடைய ரயில்வே அமைச்சர் பதவி ராஜினாமா பண்றேன்னு சொல்லி பண்ணாங்க. அவங்கெல்லாம் அரசியல்வாதிகள், இவங்க அப்படி இல்லை. நியாயமான முறைக்கு இவர் வந்து தன்னுடைய பதவி அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண மாட்டாரு. ஆனால் பதவியை பறிக்கணும். ஆமாம், திமுக அதை பறிக்கணும். அதை நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். பொன்முடியுடைய அமைச்சர் பதவி இப்படி இல்லை, எத்தனையோ இடத்துல அசிங்கமாக பேசியிருக்காரு, மோசமாக பேசியிருக்கிறாரு, ஓசின்னு எல்லாம் பேசியிருக்காரு, என்னெல்லாமோ பேசி சர்ச்சைக்குள்ளா இருக்குல்ல. இப்படிப்பட்ட சர்ச்சைக்குள்ள உள்ள ஆட்கள் எல்லாம் அவங்களுக்கு ஏன் பொறுப்பு கொடுக்குறாங்கிறதான் கேள்வி. ஏன்னா அவங்களுடைய இது என்னன்னாச்சுன்னா, ஒரு அமைச்சர் வந்து வழக்கு போடுறாங்க, வழக்கு செந்தில் பாலாஜி வழக்கு போடுறாங்க, குற்றவாளின்னு ஜெயிலுக்கு போறாரு, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் இருக்கிறாரு. ஆனா அமைச்சர் பதவி வச்சுட்டு இருக்காங்க. என்ன இது, என்ன சட்டம் எனக்கு புரியல. குற்றம் நிரூபிக்கப்பட்டு குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இந்த ஜெயிலில் அடைச்சவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னாச்சுன்னா அது எந்த உலகத்துல எந்த நாட்டிலையாவது வச்சிருக்காங்களா? எந்த கட்சியாவது வச்சிருக்கா சொல்லுங்க? இந்திய அரசியல் சட்டத்தில் வேற ஏதாவது வச்சிருக்காங்களா? உலக அரசியல் சட்டத்தில் வேற ஏதாவது வச்சிருக்காங்களா? தமிழ்நாட்டில் திமுக வச்சிருந்தாங்கல்ல, வச்சுட்டு இருக்காங்களே இப்பவும். கேளுங்க.
இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியதற்காக வந்து அவர் கட்சி பொறுப்புல இருந்து விலக்கல. அவர் வந்து சைவம் வைணவம்னு பேசி அவங்களுடைய மனதை புண்படுத்திட்டாரு. அதுக்காக அதான் அந்த சைவம் வைணவம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டது இந்து மதத்தில்
யார் மனச? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சைவம் வைணவம் இருக்குல்ல, அதை வந்து இவர் வந்து புண்படுத்திட்டாரு இருக்கட்டும். அப்ப பெண்களை புண்படுத்தி இழிவுபடுத்தி பேசலாமா?
அதை பத்தி எதுவும் பேசல.
இல்ல விலை மாதுன்னா அது யாரு யாருன்னு கேட்கிறேன். விலை மாதுனா யாரு அவர்கிட்ட கேளுங்க. நீங்க விலை மாதிரி சொல்லி அந்த விலை மாது யாருன்னு அவர்கிட்ட கேட்கணும். பொன்முடியிட்ட தான் கேட்கணும். ஆமா, அவர் பதில் சொல்லட்டும். விலை மாதுன்னா அது ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே. அப்ப அவ பெண் இல்லையா? அவளுக்கு மான மரியாதை கிடையாதா? அப்ப அதை வேணா பேசலாமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்றவங்க அதுக்கு பதில் சொல்லணும்ல. அப்ப அதெல்லாம் கண்டிக்கத்தக்கது அது. அப்ப பெண்ணுனால இப்படிதான் பேசுவாங்களா திமுக காரங்க அப்படிங்கிறது இப்பவும் வேற ஒண்ணு இல்லைங்க. திமுக காரன் எப்படியெல்லாம் பெண்களை பற்றி அசிங்கமா பேசுறாங்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டு மக்கள் உலக மக்கள் பூரா பாக்குறாங்க. இப்போ முன்னால மாதிரிலாம் கிடையாது. ஆமா, அதாவது தினத்தந்தி பத்திரிகையில் போடுறான், இல்லை வேற ஒரு பத்திரிகையில போடுறான், தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாடோட நின்று போகுது. இல்லை மலேசியா ஒரு சில நாடுகளுக்கு போய் இல்லை, உலக நாட்டுகள் இப்போ நீங்க இன்னைக்கு படம் எடுக்கிறது நாளைக்கு போட்டு விட்டீங்கன்னா உலக நாட்டுல அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அந்த ஒரு டெக்னாலஜி இன்னைக்கு இருக்குல்ல, நம்ம அதை பார்ப்பாங்கல்ல. அப்ப மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க? தமிழருடைய பண்பாடு என்ன? விலை மாதி பற்றி பேசிக்கிட்டு தமிழுடைய பண்பாடா? அதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
அதிமுக
இல்ல, இப்போ இவரோட கட்சி பதவியை பறிச்சுட்டு அதே அந்த கட்சி பதவி வந்து திருச்சி சிவா அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம், சரி.
அவரும் ஏற்கனவே இந்த பெண்கள் சம்பந்தமான பிரச்சனையில இது பண்ணவர் தான். இது எப்படி சரியா?
அவர் வந்து எப்படின்னா, இவர் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர். திருச்சி சிவா வந்து லோக்சபா உறுப்பினர் கிடையாது, ஒரு ராஜ்யசபா உறுப்பினர். இதே போன்று முன்னாடி நான் வந்து பேர் சொல்றதுக்கு விரும்பல, ஒரு பெண்மணி வந்து ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தாங்க. கிசு கிசு பேசப்பட்டு ரொம்ப ஒரு அசிங்கமான இதெல்லாம் பேசப்பட்டு அதனால ரொம்ப பிரச்சனையெல்லாம் உருவாச்சு. ஆமாம், அதாவது மரப்பு, அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கட்சியில இருந்து இப்போ ஏடிஎம்கேல இருந்தோ இல்லை இன்னொரு கட்சியில இருந்தோ ஊழல்வாதி, அவன் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டவன், ஒரு பாலியல் குற்றம் சுமப்பட்டவன் அல்லது கொலை குற்றம் சுமத்தப்பட்டவன், திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவன், இந்த மாதிரி இருந்தாலும் கூட இன்னொரு கட்சியிலிருந்து விளக்கும் போது இவங்க அதை சேர்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி இவங்க கட்சியிலிருந்து விளக்கும் போது அடுத்தவங்க சேர்த்துக்கிடுவாங்க. இது அப்படிதான் இருக்குது. திராவிட கட்சினால அப்படிதான். ஆமா, மற்றவங்க மாதிரி இல்லை. இப்போ நம்ம இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலலாம் வந்து அந்த மாதிரி குற்றம் வந்து குற்றவாளியாக இருக்கக்கூடியவங்க, குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க, குற்ற இதுல பின்புலத்தில் இருக்கிறவங்க வந்து கட்சியில சேர்த்தாலும் பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. இது இந்த கட்சியினுடைய பண்பாடு. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இன்னைக்கு ஆண்கள் பயணிக்கிறாங்க, பெண்கள் பயணிக்கிறாங்க, பாலிய பையங்க பயணிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைகள்லாம் பயணிக்கிறாங்க, தேர்தலுக்கு இதெல்லாம் போறாங்க. ஆண் பெண் தங்குறது கூட ஒரே இடத்துல தான் தங்குறாங்க. அந்த பிரச்சாரத்தை முடிச்சு நைட்ல 12 மணி 1 மணிக்கெல்லாம் தங்குறாங்க ஒரே இடத்துல. எந்த ஆண் பெண் பாகுபாடு கிடையாது நாம் தமிழரை பொறுத்தளவு. என்ன தெரியுமா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, பெரியவங்களா இருந்தா அம்மா அப்பா, இதான் உறவு முறைங்க. ஆனா மற்ற கட்சியில் அப்படி கிடையாது. இந்த கடமை கண்ணியும் கட்டுப்பாடுனையும் ஒரு திமுக ஒருத்தர் சொன்னார், அண்ணாதுரை சொன்னார், அது அவர் காலத்தோட 69 முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. அதை நம்ம அந்த அப்படியே அதை நம்ம பின்பற்றி அது அந்த வழியா வர யாரு தெரியுமா, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தான். அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பெண்களுக்குரிய மரியாதைங்கிறது கொடுக்குற எல்லாமே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.